இந்த பூமியில் பால் வெள்ளையாக கொடுக்குற பால் ஊட்டிகள் கருப்பு கலரில் பால் கொடுத்தா எப்படி இருக்கும்? உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் பால் இல்லாமல் யாருனாலையும் இருக்கவே முடியாது. பிறந்த குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் டெய்லியும் பாலை குடிப்பாங்க. வெறும் பாலை குடிக்காதவங்க கூட பாலில் காபி டீ கலந்து குடிப்பாங்க. நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் பால் மிகவும் ரொம்ப முக்கியமான அவசியமான ஒன்றா இருக்கும். பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பாலும், வளர்ந்த பிறகு ஆட்டுப்பால், மாட்டுப்பால், எருமைப்பாலும் கொடுக்குறோம். இப்படி பாலுன்னு சொன்னாலே நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது ஒன்று தான், அது பால் வெள்ளையாக இருக்கும். ஆனால் பால் கருப்பாக இருந்துச்சுன்னா இப்படி யாரும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். இந்த உலகத்தில் 6400 பால் ஊட்டி உயிரினங்கள் இருக்குது. எல்லா பால் ஊட்டி உயிரினங்களும் பால் வெள்ளையாக தான் கொடுக்குது. இப்படி இருக்கும்போது ஒரே ஒரு பால் ஊட்டி உயிரினம் மட்டும் தனித்துவமாக கருப்பு கலரில் பால் கொடுக்குது. அது எதுன்னு தெரியுமா? ஆப்பிரிக்கா கருப்பு காண்டாமிருகம். அந்த கருப்பு காண்டாமிருகம் தான் கருப்பு கலரில் பால் கொடுக்குது. அந்த பால் 0.2% மட்டும் கொழுப்பு இருக்கிறதோட பால் தண்ணி போல இருக்குது. இப்போ நீங்கள் குடிக்கிற பால் வெள்ளையாக இருக்குது, அதுக்கு பதிலாக கருப்பு கலரில் பால் இருந்துச்சுன்னா நீங்கள் குடிப்பீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.